ஹலோ, வணக்கம், வாருங்க, கேளுங்க, உழையுங்க. அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம் இன்னொரு முறை. அதாவது இவ்வளவு தான் உழைச்சாலும் காசு மிச்சம் இல்லை. அது யாரும் எல்லாரும் சொல்கிற ஒரு வார்த்தை. அதுக்கு ஒரு சின்ன ஒரு உதவி உங்களுக்கு செய்ய மாட்டேங்காக தான் இந்த வீடியோவை நான் உருவாக்கியிருக்கிறேன். அது எவ்வளோத்துக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் அதை சொல்கிறேன். நீங்கள் விரும்பினா அதை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு அந்த சான்ஸ் இருக்குமே இருந்தால் நீங்களும் பணம் உழைக்கலாம். ஓகே, இந்த வீடியோ வந்து கூடுதலாக வந்து ஜெர்மனில் வசிக்கிற ஆட்களுக்கு தான் இந்த வீடியோ கூடுதலாக பிரயோஜனப்படும் என்று நினைக்கிறேன். அதாவது இந்த வீடியோ வந்து ஒரு இந்த ஜெர்மன் நாட்டில் வந்து கடை வச்சிருக்கிறார்களோ இல்லாட்டி ஜெர்மன் நாட்டில் வசிக்கிறார்களோ அந்த அவர்களுக்கு இது கொஞ்சம் கூட பிரயோஜனப்படும். ஏனென்றால் அந்த பிரயோஜனம் என்னென்றால் அந்த வீடியோவில் நான் காட்டப்போறேன். அதாவது எல்லாரும் இந்த வெப்சைட்டை தெரியும். இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், 1&1, அதாவது ஒன்று ஒன்றும் ஒன்றும் என்று தான் சொல்லலாம் தமிழில் சொன்னால். அந்த ஒன்றும் ஒன்றும் நாங்கள் வந்து ஒரு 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 handy ஃபெட்ராக்கோ ஒரு handy நாங்கள் வாங்கவோ இல்லை handy ஒரு telefon லைன் எடுக்கவோ இதை நாங்கள் பயன்படுத்தினாங்க. அப்போ அதால் இந்த இணையதளத்தில் இருந்து நாங்கள் அதை பதியக்கூடும். அதை பதிஞ்சு அதில் இருந்து நாங்கள் ஆட்டோமேட்டிக்காக எங்களோட வீட்டுக்கு ஒரு handy ஃபெட்ராக்கோ இல்லாட்டி ஒரு telefon லைனோ இல்லாட்டி ஒரு இன்டர்நெட் வெப்சைட்டோ இல்லை சேவையோ ஏதோ உண்டு எல்லாம் இதில் செய்யலாம். அப்போ அதில் நாங்கள் செய்யும் பொழுது நாங்கள் வந்து இன்னொரு ஆளுக்கு அதை நாங்கள் அதை அறிமுகப்படுத்தின மாட்டோம். இந்த வெப்சைட்டை எங்களுக்கு இந்த ஒன்றும் ஒன்றும் காசு தருவின. அப்போ அந்த 1 1 1 வந்து எங்களுக்கு காசு தருவின. அவ எப்படி தருவினன்றதா நாங்கள் வந்து முதலாவது நாங்கள் வீட்டை போய் நாங்கள் எங்களை இந்த பார்ட்னர் ப்ரோக்ராம் இருக்குது, அந்த பார்ட்னர் ப்ரோக்ராமில் போய் நாங்கள் பதியணும். ஸோ இப்போ நீங்கள் பார்ட்னர் ப்ரோக்ராம் அமர்த்துறீங்கன்னா இதில் நீங்கள் பார்க்க தெரியும் என்னென்ன எங்கெங்கே எல்லாம் இருக்குன்றது. அதுக்கு ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு விதமான இதுகள் இருக்குது. இது வந்து குண்டன் வந்து இன்னொரு, அதாவது இன்னொரு ஆள் நாங்கள் ஒரு நானும் ஏற்கனவே அங்கே ஒரு மெம்பர்ஷிப்பாக இருந்தால் நான் அதை இன்னொரு மெம்பரை கொண்டு வந்து விட்டேன்னா எனக்கு பணம் தருவினேன். அப்போ நாங்கள் வந்து அது கூடுதலாக வந்து நாங்கள் முதலாவது வந்து நாங்கள் எங்களை பதியணும். நாங்கள் இப்போ போய் பதிவோம். ஸோ வயிற்றை அமர்த்தி நாங்கள் உள்ளுக்க போகிறோம். இப்போ இந்த இந்த பக்கத்துக்கு வந்த அப்புறம் உங்களுக்கு தெரியுது, இதில் வந்து நான் ஏற்கனவே பதிஞ்சாக்கள் வந்து இதில் நீங்கள் பின் நம்பர் கொடுக்கலாம். இதில் பின் நம்பர் கொடுத்து உள்ளுக்க போய் நீங்கள் வேலையை ஆரம்பிக்கலாம். இது ஏற்கனவே பதியாத ஆட்களை தான் இந்த வீடியோ பொருந்தும். அதனால் நாங்கள் ஏற்கனவே பதியாத ஆட்கள் மாதிரியே போவோம். இதில் வந்து ஜெர்மன் மொழியிலெல்லாம் எழுதியிருக்கு கிளீனை. நீங்கள் இதில் எழுதி கிடக்குன்னா 3,50,000 பேர் தங்கள்கிட்ட சேர்ந்திருக்கிறேன், இணைஞ்சிருக்கிறேன். அதாவது இன்னும் ஒரு ஆளை இந்த இணைந்திருந்து தங்களோட இதை வேலை செய்யணுன்ற அர்த்தம். அதாவது வேண்ட குண்டன் இல்லை, இவைக்கு வேலை செய்கிறார்கள். அந்த 3,50,000 நானும் ஒரு ஆளாக இருக்கலாம்.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் வந்து இதை பதிகிறத பார்ப்போம். இதில் கீழே கிடக்கு கோஸ்லோஸ் ரெஜிஸ்டர்னு, அதை அமர்த்துறீங்க. இதெல்லாம் நான் சொல்ல தேவையில்லை. அப்படி அப்படியே உங்கள் பேர்கள், ரோட்டுகள், உங்களை ஹோம் பேஜ், அது இது எல்லாம் போட்டு இந்த ஸ்டோயா நம்பர் இருக்குது. இது வந்து நீங்கள் ப்ரிவாட்டன்ட் கொடுத்தீங்கன்னா போட தேவையில்லை, ஃபிஎம்ஐ எல்லாம் போட தேவையில்லை. நீங்கள் ப்ரிவாட்டன்டே கொடுத்து நீங்கள் பதிக்கலாம். இதுக்கு நீங்கள் பெருசாக ஸ்டோயெல்லாம் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, நீங்கள் வந்து இதில் நீங்கள் மாத வருமானம் கணக்கு எடுப்பீங்களா இருந்தால் கட்டாயம் அதுக்கு நீங்கள் ஸ்டோயா கட்டி ஆகணும். நீங்கள் நார்மலாக குறைஞ்சபட்சம் எடுப்பீங்களா இருந்தால் அதுக்கு நீங்கள் பெருசாக அலட்டிக்கொள்ள தேவையில்லை அதை பற்றி, ஸ்டோயா பற்றி. ஸோ இதில் நீங்கள் உங்களை கொண்டு நம்பர்லாம் கொடுத்து நீங்கள் எஸ் கோஸ்லோஸ் ரெஜிஸ்டர் அமர்த்தி இதை பதியுங்க. ஸோ இப்போ நீங்கள் இதை பதியுங்க. நான் இப்போ ஏற்கனவே பதிஞ்சபடியாக நான் இப்போ அதை அந்த பின் நம்பரை கொடுத்து உள்ளுக்க போகிறேன். இப்போ நான் வந்து என்ற கடவுச்சொல்லை கொடுத்து உள்ளுக்க வந்துட்டேன். ஸோ இப்போ இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளவு எங்களுக்கு கமிஷன் கிடைக்கும் என்றதை நீங்கள் இதில் வந்து பார்த்தா பார்க்கலாம். அடுத்து இதில் உங்களோட டாட்டாக்கள், உங்களோட மைசோப் அதெல்லாம் ஒரு ஒரு இதுலேயும் இருக்குது, நீங்கள் அமர்த்தி பார்க்கலாம். நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு நாங்கள் எவ்வளோ எங்களுக்கு கமிஷன் கிடைப்புன்றதை பார்ப்போம். ஸோ இப்போ இதில் நீங்கள் க்ளீனாக எல்லாம் எழுதியிருக்கு, என்னென்ன செய்தால் என்னென்ன தருவோம்ண்டு. சில பேர் வந்து உதாரணத்துக்கு இந்த dsl அன்சுலஸ் ஃப்ளாட் இருக்குது, அது வந்து எல்லாத்த வீட்டையும் கூடுதலாக இருக்கும். இப்போ Double Flat, அதாவது 1 மந்த் Double Flat, அடுத்தது இப்படி ஒரு ஒரு இதுகள் இருக்குது. அடுத்து இன்டர்நெட் லைன்கள், அந்த handy ஃபெட்ராக்கள் அப்படின்னு கணக்கு இதுகள் இருக்குது. அப்போ உதாரணத்துக்கு இந்த 1 and 1 Double Flat வந்து ஒரு ஆளுக்கு நீங்கள் செய்து கொடுத்தீங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து 50 ரூபா கிடைக்கும். அது இந்த Leistungsbonus வந்து பீஸ் 20 மட்டும் கிடைக்கும். கிட்டத்தட்ட நீங்கள் அதை ஒழுங்காக எல்லாம் செய்து அவர் ஒரு மாதம் அதை பாவிச்சாராக இருந்தால் உங்களுக்கு 142 ரூபா 80 ஒரு ரூபா கிடைக்கும். சில பேர் யோசிக்கலாம், வடை போச்சே என்ற மாதிரி, ஐயோ நான் இது நேற்று தானே செய்து, நான் ஏன் இப்படி நான் அதை பயன்படுத்தி எனக்கு 142 ரூபா கிடைச்சிருக்கும் என்ற மாதிரி யோசிக்கலாம். அதை நீ போனதை விட்டுட்டு இனி வரப்போகிறதாவது நீங்கள் அவதானித்து நீங்கள் உங்களுக்கு வீட்டை பதிஞ்சாலும் இது கூடாக நீங்கள் பதிஞ்சிங்கன்னா உங்களுக்கு அந்த பணம் கிடைக்கும். அப்படி இல்லை நீங்கள் உங்களை உங்களோட நண்பர்மாருக்கு அதை நீங்கள் பதிஞ்சு கொடுத்து கொண்டு வந்தீங்களே இருந்தால் உங்களுக்கு அந்த பணம் கிடைக்கும். ஆனால் அந்த பணம் எப்போ கிடைக்குமெண்டா குறைஞ்சபட்சம் ஒரு மாதம் நீங்கள் வெயிட் பண்ணணும். அந்த நண்பர் வந்து இந்த அன்சுலுசை வச்சு பாவிச்சு கொண்டு இருக்கும் பட்சத்தில் தான் உங்களுக்கு அந்த பணம் கிடைக்கும். 100% அந்த பணம் கிடைக்கும். அதை நான் எடுத்தேன். அந்த பணம் கனாலமாக நான் இப்படி செய்து செய்து எடுத்தேன். அதுக்காக பெரிய தொகையாக நான் எடுக்கல. இதில் நீங்கள் ஃபுல்லாக மினக்கட்டிங்களா இருந்தால், உதாரணத்துக்கு இதில் நீங்கள் ஒரு கடை வச்சுக்கிறேன்னு வச்சிங்கன்னா கடையில் நீங்கள் எல்லாம் எழுதியெல்லாம் ஒட்டி நீங்கள் வந்து அதாவது கெவே ப்ளஸாக பதிஞ்சால் கெவே ப்ளஸாக பதிஞ்சிருக்கிற ஆளுண்டா நீங்கள் handy ஃபெட்ராக்கு 1 1 ஃப்ளட் அந்த இந்த ஃப்ளட் எல்லாம் அதில் போட்டு ஒன்று போட்டு எல்லாம் விட்டிங்கன்னா அதில் வர குண்டன் மாதிரி உங்கள்கிட்ட வந்து கேட்டு அதை நீங்கள் பதிஞ்சு கொடுப்பீங்களா இருந்தால் உங்களுக்கு மாத வருமானம் எவ்வளவும் பெறலாம். இந்த கணக்கு மாதிரி நீங்கள் கணிப்பிட வேண்டிய இவ்வளோ தரம் எத்தனை தரம் செய்கிறீங்கன்றதை பொறுத்தான் உங்களோட வருமானம். அப்போ அது வருமானத்துக்கு இதில் வந்து குறையில்லை. ஆனால் நாங்கள் வந்து முயற்சி எடுக்கணும். நாங்கள் கூடுதலாக எல்லோரும் ஜெர்மனில் கவனிச்சிருப்போம். எங்கேயோ ஒரு கடைக்கு நாங்கள் போய்க்கல, காஃப்லாண்டோ இல்லாட்டி ஒரு ரியாலோ இல்லை ஏதோ ஒரு கடைக்கு போய்க்கல பார்த்தீங்கன்னா முன்னால் மூதேவி மாதிரி ஆக்கி கொண்டு தோண்டி கொஞ்சம் பேர் இல்லை, 2 பேர் 3 பேர். அதாவது அவன் ஆக்கின காசில் வேறு பதிகிறோம் இருக்குது. அதை பதிஞ்சு அவை கஷ்டப்பட்ட அதில் ஆக்கி கொண்டு கேட்டு எங்களை அதை பதிய வச்சபடியாக அவைக்கு இந்த தொகைகள் கிடைக்குது. ஸோ ஒரு ஆளுக்கு ஒரு ஆளை பதிஞ்சு விட்டால் இந்த Doppel-Flat பதிஞ்சுட்டா 71 ரூபாயோ இல்லாட்டி என்னென்ன எந்தெந்த என்ன மாதிரி செய்யணுமோ அதுக்கேற்ற மாதிரி அவைக்கு பணம் கிடைக்கும். அப்போ அதைத்தான் நாங்கள் செய்ய வேணும். அதை செய்தீங்கன்னா நீங்கள் வேலைக்கு போயும் உங்களுக்கு பணம் இல்லாமல் பணம் குறைவாக இருக்காது. இது நீங்கள் ஒரு சைட்டாக செய்தீங்களா இருந்தால், சைட் பிஸ்னஸாக செய்தீங்களா இருந்தால் உங்களுக்கு இன்னும் கூட பணங்கள் வரும். இது உதாரணத்துக்கு நான் இப்போ கடைசியாக ஒரு எனக்குன்ற ஒரு handy ஃபெட்ராக் செய்தேன். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 15 ரூபா வந்திருக்கு. இது வந்து இப்போ நான் கிட்டல செய்த ஒரு handy ஃபெட்ராக்கு. நீங்கள் இதில் என்ற பேர் ஊரெல்லாம் நீங்கள் வாசிக்கக்கூடிய இருக்குது. இதில் 15 ரூபா கிடக்குது. அந்த 15 ரூபா பார்த்து 15 ரூபா என் பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து விழும். ஸோ இது வந்து சாதாரணமாக நான் எனக்கு என்ன செய்தது, இப்போ நான் மினக்கட்டு ஒவ்வொரு வீடு வீடாக ஏறி இறங்கி மினக்கட்டு செய்ததாக இருந்தால் எனக்கு கூட வரும். இது உங்களோட இணையதளம் உங்களுக்கு இருந்துச்சா இருந்தால் இணையதளத்தில் வந்து நீங்கள் வந்து உங்களோட இணையதளத்தில் இந்த பேனரை கொண்டே விடலாம். அப்போ ஒவ்வொரு பேனரையும் கொண்டே விட்டு அதுக்கு இந்த கோட்டை கொண்டே நீங்கள் கொப்பி அடித்து உங்களோட இணையதளத்தில் ஏற்றுனீங்களா இருந்தால் அந்த இணையதளத்தில் அமர்த்தி அதால் யார் போய் என்ன ஃபெட்ராக் செய்தாலும் அதுவும் உங்களுக்கு பணம் வரும். உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அந்த பணங்கள் வரும். இது வந்து ஒரு நேர்மையான ஒரு கம்பெனி. இதில் வந்து நாங்கள், அதாவது நான் வந்து இந்த கம்பெனியில் வேலையும் செய்யலை, ஒன்றும் செய்யலை. நான் அதை பற்றி பெருசாக புழு வந்து இல்லை. ஆனால் நான் ஒரு சின்ன ஒரு வீடியோ ஏமனில் உள்ள மக்களுக்கு கூடுதல் ஆட்கள் இதை வச்சிருக்கிறேன். ஆனால் அவைகள் வந்து நார்மலாக இன்டர்நெட்டில் போய் செய்துட்டு போகிறது, இல்லை 1 and 1 அன்சுல்ஸோ இல்லாட்டி ஏதோ ஒரு லைனை நார்மலாக செய்துட்டு போகிறது. இனிமேலும் அப்படி நீங்கள் நார்மலாக செய்யாமல் நீங்களே செய்யுங்க. நீங்களே செய்து நீங்களே அதில் வர ஒரு கமிஷன் எடுக்க முடியும். இல்லைடா இதெல்லாம் போரிங்கடா, இதெல்லாம் விசரடா, எனக்கெல்லாம் தேவையில்லை வேலைடான்னு போட்டு நச்சிங்களா இருந்தால் எனக்கு நீங்கள் உதவி செய்ய விரும்பினா நீங்கள் எங்கள்கிட்ட தமிழக்ஷனுக்கு போங்க. தமிழக்ஷனில் போய் நீங்கடா ஆட்டோமேட்டிக்காக இந்த முன்னுக்கு தெரியுது, இல்லை கீழே தெரியுது. இந்த கீழே தெரிகிறதுல அமர்த்தி நீங்கள் என்ன தான் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணலாம். அதில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கல அந்த பணம் வந்து எனக்கு கிடைக்கும். எனக்கு கிடைச்சா நான் அந்த வீடியோ செய்ததுக்காக எனக்கு நீங்கள் அதை ஹெல்ப் பண்ண நினச்சி பெருமகிழ்ச்சி அடைவேன். ஓகே, இதை பற்றி வேறு ஒன்றும் நான் பெருசாக சொல்லுவதில்லை. இதே மாதிரி டெலிகாமுக்கு இருக்குது, இதே மாதிரி வோடஃபோனுக்கு இருக்குது, இதே மாதிரி ஒவ்வொரு லைனுக்கும் இருக்குது. ஆனால் எல்லா லைனும் என்ன மாதிரி காசு போடுது அப்படின்னு தெரியாது. ஆனால் இதில் மட்டும் நான் கூட அனுபவப்பட்டேன். இது வந்து கொஞ்சம் ஒழுங்காக பணங்களை உங்களுக்கு தரும். ஓகே, உழைக்கிறதுக்கு வழிகாட்டிக்கிறேன். கூடுதலாக உழைச்சி நல்லா வாங்கோ. சந்தோஷம். மீண்டும் இன்னொரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.